அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம தமிழ் இலக்கணம் என்னங்கிறத பாட்டு வரோம். இதில் 8ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம் இயல் 3ல் எச்சம் என்னங்கிறத பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோ பதிவில் இயல் 2ல் பார்த்தீங்கன்னா வினைமுற்று என்னங்கிறத பார்த்தோம். வினைமுற்றுனா இப்போ படித்தான் அப்படின்னா அந்த பொருள் வந்து கண்ணன் படித்தான், அவன் வந்து அந்த பொருள் வந்து முற்று பெற்றுருச்சு. ஆனால் எச்சம்ங்கிறப்ப பார்த்தீங்கன்னா பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இப்போ நம்ம படித்த, படித்து அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் முற்று பெறாது. இதே வந்து படித்த பையன், படித்து முடித்தான் அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து அது பொருள் முற்று பெறும். இது மாதிரி பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இதற்கு படித்த, படித்து, இதில் படித்த இதை நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஆ கொண்டு முடிஞ்சால் அது வந்து பெயரச்சம். இதே வந்து பார்த்திங்கன்னா உ ஈ கொண்டு முடிஞ்சால் அதை வந்து வினையெச்சம்னு பார்த்துருப்போம். இதுதான் அதற்குரிய ஷார்ட்கட். இப்போ படித்த அப்படின்னா படித்து, எழுதி அப்படிங்கிறப்போ ஊ ஈ கொண்டு முடிஞ்சால் அது வினையெச்சம். இப்போ எச்சம்னா என்ன? ஒரு பொருள் வந்து முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். எச்சம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும். அந்த இரண்டு வகை என்னென்ன? பெயரெச்சம், வினையெச்சம். இப்போ பெயரெச்சம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது மூன்று காலத்துக்கு வரும். அதாவது படித்த அப்படின்னா படித்த மாணவன், படித்த பள்ளி, படித்த ஆண்டு, படித்த புத்தகம். இது மாதிரி ஆ கொண்டு முடிஞ்சதுன்னா அதை வந்து பெயரெச்சம். பெயரெச்சம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று காலத்திற்கும் வரும். அது என்னென்ன? பாடிய பாடல் அப்படின்னா இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல்னா எதிர்கால பெயரெச்சமாகும். தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்ன? செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். இப்போ எழுதிய கடிதம் அப்பனா இந்த கடிதம் எழுதி முடிஞ்சாச்சு. இது வந்து அதாவது எழுதிங்கிறத அந்த செயலும் முடிஞ்சது, இறந்த காலத்தையும் வெளிப்படையாக காட்டுமாறு கூறும் பெயரெச்சம் தான் வந்து தெரிநிலை பெயரெச்சம். அதாவது செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். அடுத்தது குறிப்பு பெயரெச்சம். இதுல வந்து பாத்தீங்கன்னா செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம். இதுல அந்த செயல் எப்ப எழுதுனது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. சிறிய கடிதம் அப்படிங்கிறது ஒரு பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் தான் வந்து குறிப்பு பெயரெச்சம். அப்போ பெயரெச்சம்னா ஆ கொண்டு முடியும், அது மூன்று காலத்துக்கு வரும். தெரிநிலை பெயரெச்சம்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை. இதே குறிப்பு பெயரெச்சம்னா செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாது, பண்பினை மட்டும் காட்டுவது குறிப்பு பெயரெச்சமாகும். வினையெச்சம், வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். உதாரணம் பாருங்க, படித்து முடித்தான், படித்து வியந்தான், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினையை கொண்டு முடியும் எச்சம்தான் வினையெச்சம் என்று அழைக்கப்படுகிறது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம்னு ரெண்டு வகை. இதுலேயும் பார்த்திங்கன்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தான் வந்து பார்த்திங்கன்னா வினையெச்சம் தான் வந்து என்னன்னு பாருங்க, இது தெரிநிலை வினையெச்சம். எழுதி வந்தான், அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எழுதி வந்தான்ங்கிறது அது இறந்த காலத்தை வந்து காட்டுது. அப்போ இதனால் இதை என்னன்னு சொல்லுவோம், தெரிநிலை வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம் செயலையோ காலத்தை தெளிவாக காட்டாமல் பண்பினை குறிப்பாக காட்டும் வினையெச்சம் தான் என்ன பேரு, குறிப்பு வினையெச்சம். இதில் செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாது. மெல்ல நடந்தான், அந்த செயலை எப்போ நடந்தது காலம்லாம் மெல்ல நடந்தான்னா அந்த பண்பினை மெல்லங்கிற பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் வினையெச்சம் தான் இது வந்து குறிப்பு வினையெச்சமாகும். முற்றெச்சம் அப்படின்னா ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தனல் அப்படின்னா வள்ளி வந்து என்ன பண்றாங்க, படித்தனல், அதாவது வள்ளி படித்தாள்ங்கிறத மீனிங். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தனல் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் ஆகும். இதில் புக் பேக்கில் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் என்னவென அழைக்கப்படுகிறது, எச்சம். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம், இது ஊ கொண்டு முடியுது, ஈ உ. இப்போ பார்த்த அப்படிங்கிறது தான் பெயரெச்சமாகும். குறிப்பு வினையெச்சம் எதை வெளிப்படையாக காட்டாது. குறிப்பு வினையெச்சம்னா காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது. அடுத்த ஒன்று பொறுத்துக, நடந்து ஊ கொண்டு முடியுது வினையெச்சம். பேசிய ஆ கொண்டு முடியுது பெயரெச்சம். எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம். பெரிய அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சத்தை குறிக்கிறது. அடுத்தது புக் பேக்கில் ஓமையும் கொடுத்துருப்பாங்க. மடை திறந்த வெள்ளம் போல, அதற்கு பொருள் பார்த்தீங்கன்னா தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படை தன்மையாக இருத்தல். காக்கை உட்கார பணம் பலம் விழுந்தது போல, இது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இது வந்து ஒரு எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல, இது பயனற்ற செயலை குறிக்கும். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல், இது ஒற்றுமையின்மையை குறிக்கும். இதில் 8th standard இயல் 3ல் பார்த்தீங்கன்னா எச்சம், அதில் எச்சம்னா என்ன, அதனுடைய வகை, அதில் பெயரெச்சம், அதில் 2 வகை, வினையெச்சம் 2 வகை என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.